ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
தெற்கு ரயில்வேயில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் தொலைதூர ரயில்களில் பயணிப்பவர்களின் எண்ணிக்கை பல மடங்காக அதிகரித்த போதிலும் கூடுதல் ரயில்கள் இயக்கப்படாததால் பயணிகள் அவதி அடைந்து வருகின்றனர். குறைந்த கட்டணம், பாதுகாப்பு மற்றும் சொகுசு ஆகியவற்றின் காரணமாக ரயில் பயணமே மக்களின் முதல் தேர்வாக உள்ளது. ஆனால் குறுகிய காலகட்டத்தில் திட்டமிடும் பயணிகளுக்கு மூன்று மாத முன்பதிவிலோ அல்லது சில நிமிடங்களில் விற்கும் தட்கலிலோ டிக்கெட்டுகள் கிடைப்பதில்லை. குறிப்பாக தெற்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கு செல்லும் பலருக்கும் முன்பதிவில் டிக்கெட் கிடைப்பதே இல்லை. ஏற்கனவே உள்ள வழித்தடங்களில் சிக்னல் நெரிசல் காரணமாக பண்டிகை காலங்களில் கூட சிறப்பு ரயில்களை இயக்க முடியாத நிலை உள்ளது. எனவே புதிய ரயில்வே வழித்தட பணிகளை விரைந்து முடித்து கூடுதல் ரயில்களை இயக்க வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த தமிழக ரயில் பயணிகளின் வேண்டுகோளாக உள்ளது.
செந்தில் பாலாஜிக்கு எதிரான டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் முறைகேடு புகார் வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற முதன்மை அமர்வுக்கு மாற்றி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. மின்சார வாரியம் டிரான்ஸ்பார்மர்களை கொள்முதல் செய்ததில் முறைகேடு நடந்துள்ளதாக ராஜ்குமார் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்திருந்தார். முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாய் அதிகமாக விலை கொடுத்து வாங்கப்பட்டதாகவும் மக்களின் வரி பணம் வீணடிக்கப்பட்டுள்ளதாகவும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. தமிழக மின்வாரிய தலைவர், டெண்டர் உறுதி செய்யும் குழு, செந்தில் பாலாஜி ஆகியோரிடம் விசாரிக்க சிறப்பு விசாரணை குழு அமைக்க கோரி மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணையில் இதுபோன்ற வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளதாக அரசு தரப்பு விளக்கமளித்தது. இதனையடுத்து நீதிபதிகள் இந்த வழக்கையும் உயர்நீதிமன்ற முதன்மை அமர்வுக்கு மாற்றி உத்தரவிட்டனர்.
இந்திய வாக்காளர்கள் மற்றும் நாட்டின் குடிமக்களின் நேர்மையை கேள்விக்குள்ளாக்குகிறாரா ராகுல் காந்தி என பாஜக அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அவர் கால்நடை தீவன ஊழல் வழக்கில் லாலு பிரசாத் யாதவ் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் அவருக்கு எதிராக ரயில்வே ஊழல் மற்றும் வேலைக்கான நில ஊழலில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ள போதிலும் இதுகுறித்து காங்கிரஸ் கட்சி பேசாதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் நான்கு வயது சிறுவன் கடத்தப்பட்ட வழக்கு விவகாரத்தில் இளைஞர் ஒருவர் கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. காமாட்சியம்மன்பேட்டை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான பாலாஜி என்பவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் சிறுவனை கடத்தியதற்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மற்றொரு நபர் தப்பி ஓடிவிட்டதாகவும் அவரை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.